மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வழங்கும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் pushpa two December ஐந்து முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளியான pushpa இரண்டு படத்தின் பிரீமியர் காட்சி கடந்த நான்காம் தேதி இரவு ஹைதராபாத்தில் உள்ள சந்தியா திரையரங்கில் திரையிடப்பட்டது. இதனை பார்க்க தில்சுக் நகரில் வசிக்கும் ரேவதி என்ற முப்பத்தி ஐந்து வயது பெண்ணும் அவரது கணவரும் இரண்டு குழந்தைகளும் அந்த திரையரங்கிற்கு வந்துள்ளனர். அந்த நேரத்தில் எந்த ஒரு முன்னறிவிப்பும் இன்றி நடிகர் அல்லு அர்ஜுன் pushpa படத்தை ரசிகர்களுடன் பார்ப்பதற்காக திரையரங்கிற்கு வந்துள்ளார். அல்லு அர்ஜுனை காண ரசிகர்கள் கூட்டம் கூட்டமாக அலைமோதியதால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவியது. அதனால் கூட்டத்தை கட்டுப்படுத்த போலீசார் ரசிகர்கள் மீது தடியடி நடத்தினர். அப்போது குடும்பத்துடன் படம் பார்க்க வந்த ரேவதியும் அவரது மகன் ஸ்ரீ தேஜாவும் கூட்ட நெரிசலில் சிக்கி கீழே விழுந்துள்ளனர். ரசிகர்கள் அங்கும் இங்கும் ஓடியதால் அவர்களின் கால்களுக்கு இடையே நசுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் பலத்த காயமடைந்த இருவரும் சுய நினைவில்லாமல் கீழே விழுந்துள்ளனர். அந்த சமயத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் அவர்களுக்கு முதலுதவி அளித்து ஆர்டிசி கிராஸ் ரோட்டில் உள்ள மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்துச் சென்றுள்ளனர். அவர்களை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் தாய் ரேவதி சிகிச்சை பலனின்றி இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். ரேவதியின் மகன் ஸ்ரீ தேஜா உயிருக்கு ஆபத்தான நிலையில் நிம்ஸ் மருத்துவமனைக்கு மாற்றம் செய்யப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் உயிரிழந்த ரேவதியின் கணவர் பாஸ்கர் கொடுத்த புகாரின் பேரில் அல்லு அர்ஜுன் மற்றும் தியேட்டர் மேனேஜ்மெண்ட் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து ஹைதராபாத் சென்ட்ரல் சோனின் துணை ஆணையர் அக்ஷன்ஸ் யாதவ் கூறுகையில், அல்லு அர்ஜுன் வருவது குறித்து தியேட்டர் நிர்வாகம் சார்பிலும் அவரது தரப்பிலும் இருந்து எந்த ஒரு தகவலும் தெரிவிக்கப்படவில்லை. அல்லு அர்ஜுன் செல்ல தனி நுழைவாயில் எதுவும் அமைக்கப்படவும் இல்லை என கூறியுள்ளார். தொடர்ந்து அல்லு அர்ஜுனை கைது செய்ய பல்வேறு தரப்பிலிருந்து கோரிக்கைகள் எழுந்துள்ள நிலையில் pushpa படத்தின் தயாரிப்பு நிறுவனமான மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நடந்த இந்த சம்பவத்திற்கு வருத்தம் தெரிவித்துள்ளது. இது குறித்து அவர்களுடைய எக்ஸ் தள பக்கத்தில், திரையரங்கில் நடந்த சோகமான சம்பவத்தால் நாங்கள் மிகவும் மனவேதனை அடைந்துள்ளோம். எங்கள் எண்ணங்களும் பிரார்த்தனைகளும் அந்த குடும்பம் மற்றும் மருத்துவ சிகிச்சையில் இருக்கும் சிறு குழந்தையுடன் இருக்கின்றன. இந்த இக்கட்டான நேரத்தில் அவர்களுக்கு ஆதரவாக துணை நிற்கிறோம் என அவர்கள் தங்களது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் அக்குடும்பத்திற்கு அனைத்து உதவிகளையும் வழங்குவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
సంధ్యా థియేటర్లో మూవీకి వెళ్ళాము మేము. అక్కడ ఫుల్ క్రౌడ్ ఉండే, మేము బయటనే ఉన్నాము. వదిలేసిరని లోపలికి వెళ్తే అల్లు అర్జున్ అప్పుడే వచ్చాడు. రాగానే ఇట్లా ఈ ఒకటేసారి పబ్లిక్ అనేది అంతా జామ్ అయిపోయింది. నేను మా పాప పక్కకున్నాము, మా మిస్సెస్ బాబు కొద్దిగా ముందుకు వెళ్ళారు. ఆ పుషింగ్లో వాళ్ళు ముందుకు వెళ్ళిపోయారు. నేను కాల్ చేస్తే ఆ లోపల ఉన్నా అని చెప్పింది. అయితే రష్ ఎక్కువ ఉంది కదా, పాప ఉందని నేను బయటనే నిలబడ్డాను. ఒక టెన్ ఫిఫ్టీన్ మినిట్స్ తర్వాత కాల్ చేస్తే switch off switch off switch off అని వస్తుంది. ఆ పాప ఏడుస్తూ ఉంది. నేను మా కజిన్ వాళ్ళ ఇంటి దగ్గర డ్రాప్ చేసి మళ్ళీ వచ్చి థియేటర్ దగ్గర అడిగితే అప్పుడు అక్కడ వాళ్ళు పోలీస్ వాళ్ళని అడిగితే ఇక్కడ నేను మా బాబు కనిపిస్తలేదు సార్ అంటే ఒక ఫోన్లో వీడియో చూపించారు. వీడియో చూపిస్తే ఆ వీడియోలో మా బాబే అంటే ఆ మా బాబే సార్ అది ఇది అంటే.
In that complaint, uh, the theater management, actor Allu Arjun and uh, his security team, security in charge, these people have been named accused.
Allu Arjun also accused accused
Yeah, as per the complaint, uh, he is the accused.
A four, A four, A five, A three.
No, in the complaint they have uh, mentioned the theater management because they do not know who is uh, involved in the management of theater, who all is in the team. So A one, A two, A three, A four, what you are asking, it will come in further investigation. But as per the complaint, theater management, Allu Arjun and his security team, they have been uh, mentioned as the accused.
Sir, where actually is this stampede?
I want to clarify. Stampede means uh, there is a huge crowd, people fall down, other people stamp over them. That we call stampede. In this situation, there is no stampede. Lot of uh, crowd was there, people were uh, jostling with each other. So certain asphyxia kind of situation. People were not able to breathe uh, uh, properly inside the main auditorium.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.